Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் ஒரு அஞ்சு சாதா ப்ளவுஸ் தான் வந்து எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்குறாங்க, ஆன்லைன் ஆர்டர் தான். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து சாதா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஒன் ஆர் டூ ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் ஃபைவ் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு கஸ்டமர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கொடுத்தாங்க பெங்களூர்லேருந்து. அப்படியே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க கூட வேலை பார்க்குறவங்க, அப்படி தான் வந்து நமக்கு கஸ்டமர்ஸ் வந்து பிக்கப் ஆகுறாங்க. இப்போ ஒருத்தர் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஒருத்தர் மட்டுமே கிடையாது. அவங்கள வந்து பத்து பேராக மாற்றுறதும் நூறு பேராக மாற்றுறதும் நம்மளோட கையில் தான் இருக்குது. அது வந்து நம்மளோட டைலரிங் இதை தான் நம்ம வந்து சொல்லணும். நம்ம எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து டைலரிங் வந்து டைலரிங்கில் அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோமோ அதை வச்சு தான் வந்து நமக்கு கஸ்டமர்ஸ் வந்து பிக்கப் ஆகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த காலையில் வந்தோடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து அர்ஜென்ட் இருந்தது. அதனால் அதை ஃபஸ்ட்டு நான் ஸ்டிச் பண்ணி டெலிவரி வந்து கொடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இருக்கிற சைடில் ஆட்டையாம்பட்டியில் வந்து பண்டிகை போட்டிருக்கிறாங்க, மாரியம்மன் பண்டிகை. அதனால் வந்து திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு அர்ஜென்ட் ஒர்க் வந்து வந்துடுது. அதனால் வந்து அதை முடிச்சுட்டு அர்ஜென்ட்டாக யாராவது ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா அவங்கள்ட்ட நான் வந்து முதல்லையே வந்து அமௌண்ட்டை வந்து வாங்கிக்கிறது. ஏன்னா அவசரமாக கொடுத்துட்டு அவங்க வந்து வாங்கலை அப்படின்னா நம்ம வந்து இருக்கிறவங்கள விட்டுட்டு தான் வந்து நம்ம இப்போ ஒரு ஒரு பிளான் பண்ணியிருப்போம், இன்றைக்கி இவங்க உங்களுது வந்து தைக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து அந்த பிளானை வந்து நம்ம கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டு தான் வந்து அடுத்தவங்கள மற்றவங்களோட ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அதனால் வந்து அதுக்காக வந்து அமௌண்ட் வந்து நான் அதிகமாக எதுவும் வாங்குறது கிடையாது. நான் தைக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு உண்டான கூலியை மட்டும் வந்து அந்த ஸ்டிச்சிங் சார்ஜை மட்டும்தான் வந்து நான் முதல்லயே வந்து வாங்கிக்கிறது. இப்போ ஒரு சாதா ப்ளவுஸ் அப்படின்னா சரி நீங்கள் நூற்றி இருபது ரூபா முன்னாடியே கொடுத்துருங்க. ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்க கொடுக்குறாங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பது ரூபா முன்னாடியே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அர்ஜென்ட்டுன்னு சொல்லி ஸ்டிச் பண்ணி கொடுத்து கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம ஃபோன் பண்ணால் கூட ஃபோனையே எடுக்க மாட்டாங்க, அவங்க வந்து வாங்கவும் மாட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வருஷக்கணக்காக ஆன நிறைய கஸ்டமர்ஸுமே வந்து இருக்கிறாங்க. அதனால தான் வந்து அவசரம்னு சொல்லி யாராவது கொடுத்தா முதல்லயே வந்து அமௌண்ட்டு வாங்கிக்கிறது. நீங்களும் அந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இந்த ப்ளவுஸோட கட்டிங் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து லைவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். லைவில் தான் வந்து அஞ்சு ப்ளவுஸையும் வந்து ஒட்டுக்கா போட்டு எந்த மாதிரி நம்ம கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். யாருக்காவது தேவைப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் லைவில் வந்து நேற்று போட்டிருக்கிற வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். அவங்களோட ஸ்டிச்சிங்க்கு உண்டான டவுட்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து ஓரளவுக்கு கிளியர் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் நான் முடிச்சுட்டு இதை நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு த்ரீ ஓ கிளாக் அந்த மாதிரி வந்து இருக்கும். லைவை முடிச்சுட்டு நான் கட்டிங்கெல்லாம் பிரிச்சுட்டு அதுக்கான நூல் எடுத்து வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுறப்ப இன்றைக்கி வந்து எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இவங்களோட கொடுத்ததுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு அஞ்சு சாதா ப்ளவுஸு ஒரு ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் வந்து இவங்களோடது வந்து கொடுத்ததுல இருக்குது.
அஞ்சு சாதா ப்ளவுஸ் வேறு ஒருத்தவங்களது, ரெண்டு லைனிங் வந்து வேறு ஒருத்தவங்களது. ஆனால் நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒட்டுக்கா கொரியர் போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து சரி முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் இடையில வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்துருச்சு. அந்த ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைச்சதுனால எனக்கு இந்த ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் வந்து பெண்டிங் ஆகிடுச்சு. அது வந்து நாளைக்கு வேலையில் தான் வந்து நமக்கு வந்து சேரும். அதனால் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது என் ஒரு நாளைக்கு எத்தனை தைக்கிறீங்க அப்படிங்கிறத கணக்கு போட்டுக்கோங்க. எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கணக்கு போட்டது ரெண்டு லைனிங் ப்ளவுஸ்க்கும் அஞ்சு சாதா ப்ளவுஸ்க்கும் மொத்தமாக ஏழு ப்ளவுஸ்க்கு வந்து கணக்கு போட்டேன். ஆனால் ஸ்டிச் பண்ணினது பார்த்திங்க அப்படின்னா ஒரு லைனிங் ப்ளவுஸு அஞ்சு சாதா ப்ளவுஸ் ஆறு ப்ளவுஸ் தான் வந்து என்னால் ஸ்டிச் பண்ண முடிஞ்சுது. நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால மார்னிங் வந்து நான் வீட்டில் இருக்கிற ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு நான் ஸ்டிச் பண்ண போகிறப்பயே வந்து டைம் வந்து ஒரு பதினோரு மணி அந்த டைம் வந்து ஆயிடுச்சு. ரொம்பவும் நான் குயிக்காக வேலை செஞ்சுட்டு அந்த மாதிரியெல்லாம் போகிறது கிடையாது. முதல்ல மாதிரி வந்து அவ்வளோ அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கும் வந்து முடியலை. ஏன்னா வந்து ஏதாவது ஒரு உடம்புல பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக அந்த மாதிரி தான் வந்து செய்கிறது. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதினோரு மணிக்காட்ட தான் நான் வந்து ஸ்டிச் பண்ண போனேன். போனோடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த லைனிங் ப்ளவுஸை முடிச்சுட்டு அதை வந்து நான் கட்டிங் போட்டு வச்சுருந்தேன் ஆல்ரெடி. அதனால் ஸ்டிச் பண்ணுறது மட்டும்தான். அதை ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதை வந்து கொக்கி கட்டி அப்படியே உடனே டெலிவரிக்கு கொடுத்துட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மீதி இதை வந்து லைவில் வந்து போட்ட கட்டிங்கு கட்டிங் போட்டுட்டு அதுக்கப்புறமேல் தான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு இதை வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறப்ப பார்த்திங்க அப்படின்னா ஒரு த்ரீ ஓ கிளாக் மேலே வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறமே கொஞ்சம் டயர்டாக இருந்ததுன்னு லஞ்சை முடிச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பேக் பெயினாக இருந்தது, ரொம்ப பேக் பெயினாக இருந்தது. அதனால் வந்து உட்காரவே முடியறதில்ல மிஷினில். நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க ஒரு ப்ளவுஸ் தான் தைக்க முடியுது, ரெண்டு ப்ளவுஸ் தான் தைக்க முடியுது, முடிய மாட்டேங்குது அப்படின்னு. கண்டிப்பாக எல்லாருக்குமே அப்படி தான். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டு குழந்தைங்களுமே வந்து சி சிசேரியன் தான். இப்போல்லாமே ரீசன்ட் டேஸில் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பேக் பெயினாக இருக்குது, முடியவே இல்லை. என்னால் நிற்கவும் முடிய மாட்டேங்குது, உட்காரவும் முடிய மாட்டேங்குது. டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிட்டு தான் வர வேண்டியதாக இருக்குது. ஒரு டேப்லெட்டோ இல்லை இன்ஜெக்ஷனோ போட்டால் தான் வந்து அந்த வலியை வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து இந்த வேலையை செய்யணுமா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து செய்யணும். இன்றைக்கி நம்ம வந்து அந்த ஒரு வலியை வந்து பெருசாக நினச்சிட்டு நம்ம இதை செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக லைஃப் லாங் வரையும் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்மளால் முடிஞ்ச ஒர்க்கையாவது நம்ம வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு எங்கள் வீட்டுக்கார் வந்து கொஞ்சம் நிறையவே வந்து சப்போர்ட் பண்ணுவார். அவருக்குமே வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண தெரியும். அவங்களுமே வந்து எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க.
கட்டிங் போட்டேன்னா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி தருவாங்க. ஆனால் அவங்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா வெளியில் வந்து ஆர்டர் வாங்குகிற வேலை, டெலிவரி கொடுக்குற வேலை, அப்புறம் வந்து கொரியர் போடுற வேலை, இந்த வேலை எல்லாமே வந்து இருக்குது. அப்படிங்கிறதுனால நான் அவ்வளோ அளவுக்கு வந்து தொந்தரவு பண்ணுறதில்ல. இப்போ நம்ம வந்து மிஷினில் உட்காந்து தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம தொடர்ந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தால் தான் நமக்கு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து வரும். அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து விட்டு விட்டு எழுந்து எழுந்து வெளியில் போயிட்டு வந்துட்டு அந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து கண்டிப்பாக அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்காது. ஸ்டிச் பண்ணுற ஒரு மூடே வந்து இருக்காது. நம்ம வந்து தையல் தொழிலில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு நம்ம மைண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அடுத்து நம்ம உடம்பு நல்லா இருக்கணும். அப்படி ரெண்டும் நல்லா இருந்தால் மட்டும்தான் வேலை சுறுசுறுப்பாக நடக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதில் ரெண்டில் எது ஒன்றும் சரியில்லைன்னாலுமே வேலை வந்து அவ்வளோ அளவுக்கு சுறுசுறுப்பாக நடக்காது. அதனால் நான் அந்தளவுக்கு எங்கள் வீட்டுக்காரரை கம்பல் பண்ணுறது கிடையாது. அவர் ப பண்ணாலும் நான் இல்லை வேணான்றுவேன். இல்லை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிக ஆர்டர்ஸ் இருந்தது அப்படின்னாலும் ரெண்டு பேர் சேர்ந்து ஷேர் பண்ணி வந்து ஸ்டிச் பண்ணிக்குவோம். இதுக்கு எல்லாமே இந்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண பக்கத்துலேயே நின்று ஓவர்லாக் வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து போட்டு கொடுத்தாரு. ஏன்னா நான் ஒரு தடவைக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை ப்ளவுஸ்க்கு ஓவர்லாக் போடுறதுக்காக எழுந்திருக்கிறேன் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து அந்த எழுந்து எழுந்து தைக்கிறப்ப கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாயிரும். அதனால தான் அதனால் வந்து யாராவது நமக்கு ஓவர்லாக் போட்டு கொடுத்தாங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு நமக்கும் வந்து கொஞ்சம் வேலையாகும். அதுக்காக தான் இப்போ இதுக்கெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் முப்பது நிமிஷம் அந்த நிமிஷத்துக்குள்ளாரே இந்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்து முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ஏழு மணிக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அஞ்சாவது ப்ளவுஸ் மட்டும்தான் வந்து வச்சுருந்தேன். அஞ்சாவது ப்ள ஏழு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா கோயிலுக்கு போகிற ஒர்க் இருக்குது. இங்கே காளிப்பட்டியில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு தான் வந்து வார வாரம் பார்த்திங்க அப்படின்னா நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வந்து போவோம். போயிட்டு வந்து மீதி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன்னா எட்டு மணி எட்டு மணிக்கெல்லாம் வந்து கோயிலில் நட சாத்திடுவாங்க. அப்படிங்கிறதுனால ஏழு மணிக்கே நான் வந்து பாதி தான் வந்து அஞ்சாவது ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதை அப்படியே விட்டுட்டு சரி போயிட்டு வந்து மீதியை ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுட்டு நான் வந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வந்து நைட்டு டின்னர் ஒர்க் இருக்குது. டின்னர் ஒர்க்குக்கு பார்த்திங்க அப்படின்னா என்ன ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்னா கொஞ்சம் சாம்பார் இருந்தது. அதோட வந்து மாவு இருக்கிறதுனால தோசை மட்டும் சுட்டுட்டு அதோட விட்டாச்சு. திருப்பியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டரை மணிக்கு மேலே எட்டே முக்கால் கட்ட தான் வந்து ஸ்டிச் பண்ண வந்தேன். வந்து அதுக்கப்புறமே வந்து மீதி இருந்த அந்த கொஞ்சம் ப்ளவுஸையும் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிகிட்ருப்பேன். ஒரு ஒன்பது மணி பக்கமே ஆயிடுச்சு. ஒன்பது மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களையும் நம்ம வந்து பார்க்கணும். அவங்களோட இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சுதந்திர தினம் வருது அப்படிங்கிறதுனால நிறைய போட்டியெல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களையும் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறமேல் தான் சரி இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணுறப்ப இன்னுமே டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஆல்ரெடி நமக்கு கட்டிங் இருந்தால் கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுற டைம் மட்டும்தான். ஆனால் வந்து கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து இன்னுமே வந்து நேரம் ஆகும். அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி இந்த அஞ்சு ப்ளவுஸையும் நம்ம முடிச்சிட்டோம், இந்த அஞ்சுக்கும் பேசாமல் வந்து கொக்கி கட்டி வச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த கொக்கி கட்டுறதுமே வந்து ஒரு பெரிய ஒர்க்கு தான். அந்த ஒர்க்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த கொக்கி கட்டி முடிக்கிறதுக்குள்ளார ரெண்டு ப்ளவுஸே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். கொக்கி கட்டுறதுக்கும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆள் வந்து யாருமே வந்து கிடைக்கிறதில்ல. எங்கள் பொண்ணு வந்து கட்டி கொடுப்பா, அப்படி எங்கள் பொண்ணும் கொஞ்சம் பிஸியாக இருக்கிற அப்படி அப்படிங்கிறதுனால நானே வந்து கட்டிக்கிட்டேன். ஒரு ப்ளவுஸுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஆவரேஜாக நமக்கு ஒரு ஏழு நிமிஷமாவது வந்து ஆகும். அப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ப்ளவுஸும் அஞ்சு ப்ளவுஸுக்கும் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமே ஆகும். ஒவ்வொரு டைம் வந்து நூல் சிக்கு போட்டுருச்சு அப்படின்னா அதை நம்ம பிரித்து விட்டுட்டு நம்ம கரெக்டாக கட்டி எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து டைம் ஆகும். அப்போ இந்த இதை இந்த ஒர்க்கை நம்ம திருப்பியும் காலையில் பண்ணணும் அப்படின்னா இன்னுமே டைம் லேட் ஆகும். அப்படிங்கிறதுனால சரி இந்த ப்ளவுஸை மட்டும் இந்த ப்ளவுஸ்க்கு எல்லாத்துக்கும் கொக்கி கட்டி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோடு பார்த்திங்க அப்படின்னா அந்த கொக்கி கட்டுற ஒர்க்கையும் நான் வந்து பண்ணிட்டேன். நார்மல் ப்ளவுஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா நூற்றி இருபது ரூபா வந்து வாங்குறது. லைனிங் ப்ளவுஸ்க்கு இரநூத்தி நாற்பது வாங்குறது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேர் கட்டிங், கிராஸ் கட்டிங் அப்படி வந்து ரெண்டு கட்டிங் இருக்குது இல்லைங்களா. நேர் கட்டிங்காக இருந்தாலும் சரி, கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே பார்த்திங்க அப்படின்னா நூற்றி இருபது தான். ஒரு சில இடத்துல மட்டும்தான் வந்து நேர் கட்டிங்க்கு ஒரு ரேட்டும் கிராஸ் கட்டிங்க்கு ஒரு ரேட்டு அந்த மாதிரி வந்து வாங்குறாங்க. கொக்கி பார்த்திங்க அப்படின்னா இந்த பிராண்டு தான் வந்து யூஸ் பண்ணுறது, டாலர் பிராண்டு. இது வந்து நமக்கு அதிகமாக வேஸ்டேஜ் வந்து வராது. கொக்கியும் வந்து நல்லா ஸ்டிஃபாக ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும். இது வந்து நார்மலாக யூஸ் பண்ணுறது தான். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு பிராண்ட் இருக்குது. அந்த பிராண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நிறைய வந்து வேஸ்டேஜ் கொக்கிங்கெல்லாம் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கொக்கியுமே வந்து நமக்கு ஓரளவுக்கு அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது வந்து நார்மலாக எல்லாத்துக்குமே கட்டுறது தான். ஆனால் ஒரு சில கஸ்டமர்ஸ் மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பித்தளை ஊக்கு வந்து வச்சு ஸ்டிச் பண்ண சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இன்னுமே நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அந்த கொக்கி வந்து ஒரு சில ப்ளவுஸ்லலாம் பார்த்திங்கன்னா நாளாக நாளாக துருப்பிடிச்சி உடஞ்சிரும். ஆனால் வந்து அந்த பித்தளை கொக்கி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி துருப்பிடிச்சி உடையாமல், துருப்பிடிச்சாலும் அதிகமாக வந்து நல்ல லைஃப் வந்து வரும். அதுக்காக தான் பித்தளை கொக்கி மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னா அதுக்கு மட்டும் டென் ருபீஸ் வந்து அதிகமாக வந்து வாங்கிக்கிறது. கஸ்டமர்கிட்ட கேட்டுட்டு அவங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா எல்லா ஒர்க்கையும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு வந்து நான் இப்போ தான் வந்து கொக்கி கட்டவே ஆரம்பிச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்பதரை மணிக்கு மேலே தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இதை முடிக்கிறதுக்கு எனக்கு பத்து மணிக்கு மேலேயே வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு எல்லாத்தையும் களைச்சி போட்டது எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு, கூட்டுறதெல்லாம் கிடையாது. கூட்டுறது வந்து மார்னிங் தான் வந்து கடையை வந்து கூட்டி விடுறது. மற்றபடி எடுக்கிற திங்ஸ் எல்லாம் அப்பப்போ அங்கங்கே வந்து போட்டுறது. அதனால் அந்த திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு மீதி ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து கடையை க்ளோஸ் பண்ணிடுவேன். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து தாராளமாக ஒரு நாளைக்கு நீங்கள் வீட்டில் இருக்கிற ஒர்க்கையும் பார்த்துட்டே வந்து ஒரு அஞ்சு ப்ளவுஸ் ஆறு ப்ளவுஸ் அப்படின்னு வந்து உங்களால் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து என் எவ்வளோ தான் வந்து பேக் பெயின் இருந்தாலும், உடம்பு வலி, கை கால் வலி இருந்தாலும், நமக்காக ஒரு அடையாளத்தை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வந்து சிரமப்பட்டு தான் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.